أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் 9வது அத்தியாயத்தினுடைய 36வது வசனத்திலே உலகம் படைத்த நாளிலிருந்து அல்லாஹு மனித குலத்திற்காக 12 மாதங்கள் படைத்ததாகவும் அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புனிதமானதாகவும் அதுதான் நிலையான மார்க்கம் என்பதையும் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற ஆயத்து தான் இந்த ஜுமாவுடைய ஆரம்பமாக ஓதியிருக்கிறேன். முஹர்ரம் என்ற இந்த மாதம் அதனுடைய 9வது நாளில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் கடமையாகிறதுக்கு முன்னாடி இருந்து தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றி வந்த ஒரு சிறந்த சுன்னத் வழிமுறைதான் முஹர்ரம் மாதத்தில் நோன்பு என்பது. கடந்த ஒரு வருட தீமைகளுக்குண்டான பாவத்திற்குண்டான பரிகாரமாக அது இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவூட்டினார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய தினமும் நாளையும் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பின் மூலமாக சில வரலாறுகளை நமக்கு நினைவுபடுத்துகின்றார். நமக்கு தெரியும், வரலாறு என்பது மீண்டும் மீண்டும் வரக்கூடிய ஒரு விஷயம்தான் வரலாறு என்பது. கடந்த காலத்தில் என்னென்ன நடந்திருக்கிறதோ அதெல்லாம் அதே முறையிலேயே மாற்றி மாற்றி ஒவ்வொரு காலகட்டங்கள்லேயும் வந்து கொண்டே இருக்கும். இந்த முஹர்ரத்தில் நாம் நினைவுபடுத்தக்கூடிய வரலாறுகள் நிறைய இருக்கிறது. நோம்போட ஒட்டி இருக்கக்கூடிய வரலாறு எது என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய, ஃபிர்அவுனுடைய, அதே போன்று பனி இஸ்ராயீல் என்ற யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகளாக இருக்கின்ற 12 கோத்திரங்கள், அவங்களுடைய வரலாறு தான் இந்த முஹர்ரத்தில் நாம் நினைவில் வைக்க வேண்டிய முக்கியமான காரியம். ஏனென்றால் அந்த சமூகம் பல தலைமுறைகளாக அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. விடுதலை இல்லாத அளவிற்கு அவங்களுடைய அடிமைத்தனம் என்பது ரொம்ப காலமாக இருந்துச்சு. அவங்களுடைய மனசும் அடிமைத்தனத்துக்கு போயிட்டாங்க. நாங்கள் அடிமைகள் தான் அப்படிங்கிற மனநிலைக்கு அவர்கள் மாறியதாக வரலாறு பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அந்த சமூகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தூதர் மூலமாக அல்லாஹ் பாதுகாத்தான். அந்த தூதருடைய வரலாறு தான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு என்பது. நமக்கு தெரியும், உலுல் அஸ்ம் என்ற தூதர்களுடைய பட்டியல் இருக்கிறது. உறுதியாக நின்ற இறை தூதர்கள் என்றுதான் அர்த்தம். பலவிதமான சிரமங்களுக்கு மத்தியில தன்னந்தனியாக நின்று போராடிய இறை தூதர்கள் தான் அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம். அதில் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுங்கிறது நமக்கு தெரியும். ஒரு பிறக்கிற நேரத்திலேயே அவருக்கு சவால் தான். பிறக்கிறத அந்த பிறந்து இந்த பூமியில விழுந்ததிலிருந்தே சவால் தான். காரணம் என்ன? அந்த சமூகத்தில் எந்த ஆண் குழந்தை பிறந்தாலும் அந்த நாட்டினுடைய சட்டப்படி அவங்கள உடனே கொண்டு போய் கொலை செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலம். இதுக்கு மேலே சோதனை தேவையில்லை. வாழ்ந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சோதனை இல்லை, பிறக்கும் பொழுதே பிரச்சனை தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கிருந்து பாதுகாத்தான் வேற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அங்கிருந்தே அவர்களுடைய பயணம் ஆரம்பிக்கிறது. அதில் நீங்க பாருங்க, அல்லாஹ்வுடைய திட்டம் என்பது நாம் உணரக்கூடிய சந்தர்ப்பங்கள் தான் இது. அல்லாஹ்வுடைய திட்டங்கிறது சாதாரணமாக இல்லை. நமக்கு இது புரியறதுக்கே சில நாட்களும் மாதங்களும் வருடங்களும் எடுக்கும். ஆனால் அது புரிய ஆரம்பித்தால் தான் நம்மளுடைய ஈமான் உறுதியாகும், இல்லையா? ஒரு தாயுடைய வரலாறு இருந்து அல்லாஹ் அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறான். பெற்றெடுத்த உடனே தாய்க்கு கவலை. இன்னைக்கு பல இடங்கள்ல பெண்ணாக இருந்தால் கவலைப்படுவாங்க, இல்லையா? வரதட்சணை செலவுகள் நிறைய இருக்குங்கிற கவலை தான். அந்த காலகட்டத்தில் ஆணாக இருந்தால் தான் பிரச்சனை. அவங்க என்ன செஞ்சிருந்தாங்க? ஆண்களை கொலை செய்து எஸ்தஹீவன நிசா ஆகும், அவங்களோட பெண்களுக்கு வாழ்றதுக்கு உண்டான உரிமை கொடுத்திருந்தாங்க. காரணம் என்ன? அந்த பெண்களை வந்து அவர்கள் வந்து விபச்சாரத்துக்கு அனுப்புறது, இந்த மாதிரி காரியங்களை செய்து அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. ஆண்களை கொலை செய்து ஒரு சமூகத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கணுங்கிற திட்டம். இப்போ நம்ம குஜராத்தில் யூபியில எல்லாம் பார்க்குறோமல்ல, ஒரு நாள் காலைல வந்து என்ன செய்யறது, புல்டோசர் வச்சு வீடை உடச்சி விட்டுறாங்க, பள்ளியை உடச்சி விட்டுறாங்க. கேள்வி இல்லை, கணக்கு இல்லை, எதுக்குங்கிறது இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதையும் தாண்டி ஒரு ஆண் குழந்தையா கொலை செய்ய வேண்டும், என்ன தப்பு? ஒரு தப்பு இல்லை. அந்த சமூகம் வளர்ச்சி அடையக்கூடாது. இன்னைக்கு முஸ்லீம்கள் மீது இதே எண்ணம் இருக்கு. அவங்களுடைய மக்கள் தொகையினுடைய வளர்ச்சியில பெரும்பாலும் பொறாமை கொண்டவர்களாக தான் நம்மளை சுத்தி இருக்குங்கிறது நாம் உணர வேண்டும். அதே நிலைமை தான் அன்னைக்கு இருந்துச்சு. அப்ப என்ன செய்யறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா? அல்லாஹ் அந்த சொல்ற ஒரு வார்த்தை இருக்கு, அதுவுல்லி வ அதுவுல்லஹு, எனக்கும் அவனுக்கும் எதிரியானவன். அது யாரு? ஃபிர்அவுன். அந்த ஃபிர்அவுன் யஹுதுஹு அதுவுல்லி வ அதுவுல்லஹு, எனக்கும் அவனுக்கும் எதிரியானவன் அவனை எடுப்பாங்கிறது அல்லாஹ்வுடைய வார்த்தை. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய்க்கு அல்லாஹ் கொடுக்குற உபதேசம், நீ அவனை மூசாவை என்ன செய்ய வேண்டும்? ஆத்துல கொண்டு போய் போட வேண்டும். அப்ப என்ன நடக்கும்? எனக்கும் அவனுக்கும் எதிரியானவன் அவனை எடுப்பா, வளர்ப்பாங்கிறது. இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தனை வருஷமாக ஒரு சமூகத்தை அடிமையாக்கி வைத்த ஒரு கொடுங்கோல் அரசன், அவ ஒரு ஆள் இல்லை, அது ஒரு ஜெனரேஷன் தான். ஒரு ஃபிரௌன் போனா அடுத்த ஃபிரௌன் வரும். வரலாறுல ராம்சிஸ் அப்படின்னு தான் அவங்களோட பேர் சொல்லுவாங்க. குரான் தான் அவங்களோட உண்மையான பேர் வந்து பதிவு செஞ்சிருக்கிறது, ஃபிரௌன் அப்படிங்கிறது. அதெல்லாம் அவங்க பிற்காலத்தில் மறைச்சிட்டாங்க, புரியுதுங்களா? அவங்களோட பேரே வந்து தெரியக்கூடாத அளவுக்கெல்லாம் வரலாறுகளில் நிறைய புரட்டல்கள் இப்போ பண்றாங்கல்ல. வரலாறுகள் எல்லாமே அழிக்க வேண்டும், முஸ்லீம்கள் உண்டாக்குன எல்லா அடையாளங்களையும் அழிக்க வேண்டுங்கிறதுக்கு பேர்கள் மாத்திட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு பேரும் மாத்துறாங்க. எந்த அளவுக்கு மாத்தினா இந்தியாங்கிற பேரே மாத்திருச்சுன்னா அப்புறம் வேற என்ன இருக்கு? இந்தியாவுக்குள்ள உள்ளதெல்லாம் போட்டும். இப்ப சர்ச்சைகள்லாம் இந்தியான்னு பார்த்தா நிறைய இடத்துல கிடைக்காது, பாரத் அப்படின்னு வரணும். காரணம் என்ன? ஹிந்துங்கிற வார்த்தையை அரபிகள் உருவாக்கணும். ஜசீரத்துல் ஹிந்து என்கிற வார்த்தையிலிருந்து தான் ஹிந்துங்கிற பேரே வருது. ஹிந்துஸ்தான் அப்படின்ட்டு பிறகு ஆப்கானிகள்லாம் சொல்லுவாங்க. எதுக்கு இந்த இது கனெக்ஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபிரௌன் என்ன செஞ்சுட்டு இருந்ததோ அதே தான் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கு. அவங்களோட எல்லா உஸ்தாது வந்து ஃபிரௌன் தான். அங்கிருந்தா பாடம். அங்க போயிட்டு வந்து ஈஜிப்தில் எப்படி இருந்துச்சு, கொர்டோவால எப்படி இருந்துச்சு, அலெக்சாண்ட்ரியால எப்படி இருந்துச்சு, அதுக்குன்னு வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்டே ஆளை அனுப்பி படிக்க வச்சு அதை பிளானிங்கில் தான் நம்மளை எல்லாம் அழிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் நடந்துட்டு இருக்குங்கிற அறிவு நமக்கு இருக்க வேண்டும் என்பது தான் இந்த ஜும்மாவில் நாம் புரிய வேண்டிய ஒரு முக்கியமான பாடம். ஆனால் அழிவுங்கிறது முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான்? சோதனைகள் கொடுப்பான், சில பிரச்சனைகள் ஏற்படுவான். ஆனால் விடுதலைங்கிறது ஒன்று இருக்கு. அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நான் ஓதி இருக்கிற ஆயத்துல இறுதியா அல்லாஹ் சொல்ற ஒரு வார்த்தை இருக்கு, வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் யாரு கூட இருக்கிறான்? யாருக்கு தக்கவா இருக்கோ அவங்க கூட தான் அல்லாஹ் இருப்பான். யாரு துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, யாரு அக்கிரமம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, அவன் அற்ப காலமாக அவன் செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். ஆனா அவன் அழிஞ்சிடுவான். எந்த அளவுக்கு பாருங்க, ஃபிரௌன் சொல்ற ஒரு வார்த்தை இருக்கிறது, என்னுடைய கண்ட்ரோல்ல தான் இங்க இருக்க ஆறு கூட ஒழுகிட்டு இருக்கு. ஆறு ஒழுகிட்டு இருக்குன்னா அதுக்கு ஏன் கண்ட்ரோல் தான் அப்படிங்கிற வார்த்தை, உச்சகட்ட வார்த்தை. என்ன நடக்குது? அல்லாஹ் சுப்ஹானஹு அதே ஆத்துல அவனை மூழ்கடித்தான். எந்த குழந்தைகளை அவன் கொல்லணும் திட்டம் போட்டானோ அந்த குழந்தையே, அந்த சமுதாயத்தில் குழந்தைய அவனே வச்சு அல்லாஹ் செஞ்சா வளர்த்து வச்சான். அவனோட அரண்மனையில் அவன் செலவில். இப்ப திட்டம் பாருங்க, எல்லா சூழ்ச்சிகளுக்கும் மேல மக்கரு மக்கருல்லா, அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹ்வும் அவனுடைய தந்திரத்தை வெளியே கொண்டு வந்தான். அல்லாஹ் ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? மிகப்பெரிய சூழ்ச்சியாளர், மிகப்பெரிய தந்திரசாலி இல்லையா? எதிரிகளை கூட அவன் என்ன செய்வான்? கருணையோட தான் பார்ப்பான். எதிரிகளை கூட என்ன செய்வான்? அல்லாஹ் நல்லவன் ஆக்குறதுக்கு பல வாய்ப்புகளை அவனுக்கு கொடுப்பான். அதெல்லாத்தையும் அவன் வந்து கண்டுகொள்ளாம இருந்தாதான் மோசமானவனை கூட அல்லாஹ் அழிப்பான். ஃபிரௌனை அல்லாஹ் எப்ப அழித்தான்? உச்சகட்டம். இன்னஹு தொகா, அவன் வரம்பு மீறி விட்டதுன்னு அல்லாஹ் சொல்றான். அவனுடைய எல்லா எல்கையும் தாண்டி விட்டது. ஒரு மனித நேயம் இல்லாம அந்த குழந்தைகளை, ஆண்களை ஒரு பக்கம் கொள்றது, பெண்களை வந்து மோசமாக நடக்க செய்யறது, இந்த மாதிரி சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு சமூகத்துக்கு விடுதலை கிடைத்த மாதம்தான் முஹர்ரம் என்பதுதான் முஹர்ரத்திலே முக்கியமான ஒரு நிகழ்வுங்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வனஜ்ஜைனா மின் ஆலி ஃபிர்அவுன், அல்லாஹ் இஸ்ராயேல் சந்ததிகளை பார்த்து சொல்றான், உங்களை அகரக்கனா என்ன செஞ்சோம், நாம் வந்து அவர்களை மூழ்கடித்தோம், தண்ணீரை மூழ்கடித்தோம். வனஜ்ஜைனா, நான் உங்களை பாதுகாத்தோம், மின் ஆலி ஃபிர்அவுன், ஃபிர்அவுன் இடத்திலிருந்து, ஃபிர்அவுன் ஆட்கால் அந்த மக்களிடத்திலிருந்து, அவனுடைய கூட்டத்தார்களிடத்திலிருந்து உங்களை பாதுகாத்தான் சொல்றான். இப்ப அந்த நிகழ்வு நடந்ததா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நிகழ்வில மூசாவோடு மிக நெருக்கமாக இருக்கிறது நான் தான், அதனால என்ன செய்வேன், இந்த முஹர்ரம் மாதத்துல நோன்பு வைப்பேனுங்கிறது யூதர்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காரணம் என்ன? பிற்காலத்தில் யூதர்கள் இதே மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த அடிப்படையான கொள்கையிலிருந்து மாறி தவறான வழியில போயிட்டாங்க. இன்னைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் எதுக்காக போராடினாரோ அதே போராட்டத்தில் இருக்கிறது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஷரீஅத்து தான், அவங்களோட வழிமுறை தான். இதை நாம் இந்த இடத்துல முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இதே சந்தர்ப்பம் என்ன இருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹிஜ்ரத், ரசூலுல்லாஹுடைய ஹிஜ்ரத்தும் முஹர்ரத்தோடு ஒட்டி இருக்கக்கூடிய வரலாறு தான். இது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஒரு முஹர்ரத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இனிமேல் உங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடாது, எல்லா விதமான உதவிகளும் தடை செய்யப்பட்ட மாதமாக இருந்துச்சு ரசூலுல்லாஹுக்கு ஒரு முஹர்ரம். அந்த முஹர்ரத்தில் தான் என்ன முடிவெடுக்கிறாங்க, இதுக்கு மேல மக்காவில் இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலை வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி கொடுமைப்படுத்தல்கள், சுமையாவுடைய கொலை, யாசிர் குடும்பத்துடைய கொடுமை, இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் தாங்கி கொள்கையை வந்து பரப்பிட்டு இருக்கு. இதை நம்ம புரிய வேண்டியது என்ன? எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படைங்கிறது ஒரு கொள்கை தான். வேற உலக ரீதியான எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஒரு சொத்து பிரச்சனையோ, ஒரு எல்கை பிரச்சனையோ, மொழி பிரச்சனையோ ரசூலுல்லாவுக்கும் மக்காவுடைய மக்களுக்கும் இல்லை. காரணம் என்ன? அவங்க குறைசியா இருந்தால் இவரும் குறைசி தான். அவங்க காபாவை அங்கீகரிக்கிறதா இவரும் காபாவை அங்கீகரிக்கக்கூடியவர் தான். மக்காவுடைய புனிதத்தை ரெண்டு பேரும் அங்கீகரிக்கிறதா. வேற எந்த குழப்பமும் அவங்களுக்கு மத்தியில் இல்லை. ஒரே குழப்பம் என்ன? அல்லாவை மட்டும் வணங்க வேண்டுமா, அல்லாவை வணங்குறதோடு மற்றவங்களையும் வணங்க வேண்டுமா? இந்த பிரச்சனை. அல்லாவை வணங்குறவங்களா அவங்க இருந்தாங்க, அல்லாவை அவங்க அங்கீகரிக்கிறவங்களா இருந்தாங்க. ஆனா அல்லாவையும் வணங்குவாங்க. லாத்தா, உஸ்ஸா, மனாத்தா, வத்து, சுவா, யவுசு, யவுக்கு, நஸ்ரு, ஹுபல், இப்படி பல சிலைகள், பல விதமான ஆட்கள், மரத்தை வர முதற்கொண்டு அவங்க வணங்குறவங்களா இருந்தாங்க. அல்லாவே வணங்குவாங்க. அல்லாஹ் இல்லைன்னு அவங்க சொல்லக்கூடிய நாத்திகர்கள் இல்லை, அல்லாஹ் வணங்குவாங்க. காரணம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பா பேரு அப்துல்லா தான். அவங்களுக்கு அல்லாஹ் தெரிஞ்ச அல்லாஹ்வுடைய அடிமைனே பேர் வச்சாங்க, அப்துல்லா. அப்துல்லாங்கிற பேர் இருந்துச்சு. பல ஆட்கள் பாருங்க, காபாவுக்கு அவ்வளோ புனிதம் கொடுத்திருந்தாங்க. எல்லாமே இருக்கு. என்ன பிரச்சனை? இன்னைக்கு இருக்கிற அதே பிரச்சனை தான் அன்னைக்கும். அல்லாஹ்வே வணங்குவாங்க, மனிதர்களே வணங்குவாங்க, மனிதர்களே அழைத்து பிரார்த்தனை செய்வாங்க. இது கூடாது என்பதுதான் அடிப்படையான பிரச்சனை இல்லையா? ஃபிரௌனிடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் சொல்றதுன்னா, நீ உன்னோட ரப்புக்கு கட்டுப்பட வேண்டும் இல்லையா? ரப்ப மட்டும்தான் நீ என்ன சொன்னா, நான் தான் ரப்புங்கிறவன், வேற என்ன ரப்பு இருக்கு? ஆனா ரப்புக்குமுல் ஆலா, மிகப்பெரிய ரப்பு நான் தான் அப்படின்னு அவனோட வாதம். அதை அந்த வாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுக்குநூறாக்குவான். இப்ப நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, எங்க பிரச்சனை அப்படின்னா, ஒரு பக்கம் அல்லாஹ் மட்டும்தான் வணங்க வேண்டுங்கிறது, ரெண்டாவது இன்னொரு பிரச்சனை இருக்கு. அது என்ன? கிபர், தற்பெருமைங்கிற விஷயம். தற்பெருமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டான். யாருக்கு கிபர் இருக்கிறதோ, யாருக்கு அகம்பாவம் ஆணவம் இருக்கிறதோ, அவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் அதிலிருந்து வெளியில வரலன்னு அழிச்சிருவான். ஃபிரௌன் அழிப்பதற்கு காரணம் என்ன? அவனுடைய கிபரு தான் காரணம். அந்த கிபரு தான் அவனை என்ன எதில் கொண்டு போய் விட்டுருச்சு? மூசா அலைஹிஸ்ஸலாமை எதிர்க்கிறதுல கொண்டு போய் விட்டுருச்சு, ஷிர்கில் கொண்டு போய் விட்டுருச்சு. என்னை விட பேர் ரப்பு இல்லைங்கிற சிந்தனை. ஷைத்தானுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் வரலாறு இப்லீஸுடைய வரலாறு அல்லாஹ் சொல்லி தர்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமோட வரலாறு. இப்லீஸுடைய வார்த்தை என்ன? அனா ஹைரும் மின்ஹுங்கிறத வார்த்தை. மூசா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை விட நான் அவனை விட சிறந்தவன். சகோதரர்களை, நம்ம எல்லாருக்கும் உள்ள வந்து இந்த ஒரு சைத்தான் இருக்கதான் செய்யுது. நான் அவனை விட சிறந்தவன், நான் அவனை விட பெரியவன், என்னுடைய இடத்துக்கு அவன் வர முடியாது, என் கூட அவன் சாப்பிட முடியாது. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற பிரச்சனைகளை நீங்க எடுத்து பாருங்க. நாங்கள் தான் உயர்ந்த ஜாதி, நாங்கள் தான் வந்து பெரிய ஜாதி. இப்போ இன்னைக்கு தமிழகத்தில் கூட அகழ்வாராய்ச்சிகள் இன்னைக்கு கீழடியில் தடை செய்து காரணம் என்ன?
ஆராய்ச்சிகள் வெளியே வந்தால் ஆரியர்களை விட திராவிடர்கள் தான் முற்கால மக்கள் தெரிஞ்சு போயிடும். அது தெரியக்கூடாது. நாங்க தான் வந்து மேலோங்கியவர்கள், திராவிடர்கள் அதுக்கு பிறகு உள்ளவர்கள் தான். அந்த கிபிர் இருக்கு பார்த்தீங்களா, அதான் பிரச்சனை. நீங்க எங்க எடுத்து பாருங்க, குர்ஆன் அந்த ரூட்டை பற்றி தான் சொல்லும். பிரச்சனைகள் பெருசா பல விஷயம் நம்ம பேசலாம். ரூட்டு என்ன? அடிப்படை காரணம் கிபிர் தான். ஒரு மனிதனை அழிக்கக்கூடியது ஃபிரௌனை அழிச்சது தான். காரூனோட வரலாறு எடுத்து பாருங்க. காரூன் சொன்னது என்ன? என்னுடைய ஆற்றல்னால திறமையினால தான் நான் சம்பாதிச்சேன், எனக்கு அல்லாஹ் தரல, வேற யாரும் தரல, நான் சம்பாதிச்சது எப்படி? நான் கஷ்டப்பட்டு நான் சிரமப்பட்டு என்னுடைய அறிவை வச்சுதான். அந்த அல்லாஹ் அழிச்சா. அவன் நடந்து போகும்போதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருத்தனை வந்து அல்லாஹ் தண்ணியில மூழ்கடித்த, இன்னொருத்தனை பூமிக்குள்ளதான் அல்லாஹ் மூழ்கடித்தான். இந்த வரலாறு எதுக்கு? அவர்கள்லாம் நம்மள மாதிரி மனிதர்கள் தான். கிபிருங்கிற ஒரு பெரிய விஷம் நம்மளுக்குள்ள வந்து வந்து அது அதிகமாகி அது நம்மளை அழிக்கும். குடும்பத்தில் நீங்க பிரச்சனைகள் எடுத்து பாருங்க, நான் பெருசா நீ பெருசாங்கிறது பிரச்சனையா இருக்கும். வெளியிலெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அடிப்படை காரணம் என்ன? மாமியார் மருமகள் பிரச்சனை காரணம் என்ன? இந்த வீட்டுல முடிவு பண்ண வேண்டியது நானா நீயா, இதான் பிரச்சனை இல்லையா? நான் சொல்றது கேட்கணுமா, இல்லை இன்னைக்கு கல்யாணம் முடிச்சு வந்த நீ சொல்றது கேட்கணுமா? என் பையன் யார் சொன்னது கேட்பேங்கிற கொஸ்டினோட முடிப்பாங்க. இது என்ன பிரச்சனை? நோய்ங்கிறது கிபுரு தான் இல்லையா? இன்னைக்கு திருமணம் அன்னைக்கு என்ன சொல்லுவாங்க? என் மகள் மாதிரி தான் பாங்க இல்லையா? என்னுடைய மகள் இன்னொரு இடத்துல நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே நேரத்தில் இன்னொருத்தருடைய மகள் என் வீட்டுல நல்லா இருக்கணும் என்கிற எண்ணம் இருக்கா? அந்த இடத்துல தான் சைத்தான் கிபுரை கொண்டு வந்து என்ன செய்யும்? கிபுரு தான் அந்த நோய்க்கு காரணமே இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித குலத்தின் வெற்றிக்கு அல்லாஹ் சொல்றது என்ன? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள். அத்தியுல்லாஹ், அல்லாஹ் கட்டுப்படுங்க. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய சூழ்நிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹிஜ்ரத், சஹாபிகளுடைய ஹிஜ்ரத். நீங்க பாருங்க, ஹிஜ்ரத்துடைய பாடம் நம்ம தனியே படிக்க வேண்டிய பாடம் தான். மிகப்பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் ஹிஜ்ரத்துங்கிற. யோசிச்சு பாருங்க, ஒரு வேலைக்காக வெளியூருக்கு செல்றது இல்லை அப்படின்னா என்ன ஆகுது? எல்லாரும் நம்மளை வழி அனுப்புவாங்க, போய் நல்லா சம்பாரிச்சுட்டு வாங்க, பணம் அனுப்புங்க, ஏன்னா நீங்க போய் சம்பாரிச்சாதான் எங்களுக்கு இங்க வசதியா இருக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏர்போர்ட் வரைக்கும் வந்து வழி அனுப்புவாங்க. இது அப்படிப்பட்ட ஒரு பயணம் இல்லை. நைட்டோட நைட்டா எல்லாத்தையும் விட்டுட்டு போறது, திரும்ப ஊருக்கு வர முடியுமான்னு தெரியாது, பார்த்தா கொலை செஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையே கொலை செய்யறதுக்கு முயற்சி செஞ்சிருக்குன்னா யோசிச்சு பாருங்க. கூட இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வரலாறு குர்ஆன் தனியே ரெண்டு பேரை அல்லாஹ் பேரு சொல்லாம அந்த குகையில இருந்து கொண்ட ரெண்டு நபர்கள் என்று அல்லாஹ் வரலாறுல குறிப்பிட்டான். காரணம் என்ன? ஒரு மக்காவில் இருந்த குறைஷி வம்சத்தில வந்த ஒருத்தருக்கு இந்த நிலைமைக்கு காரணம் என்ன? இதான் நம்ம படிக்க வேண்டிய பாடம். ஏன் அவருக்கு இந்த நிலைமை? அவர் என்ன தப்பு பண்ணார்? அவர் என்ன குற்றம் செய்தார்? அவர் அந்த நாட்டுக்கு எதிராக என்ன செஞ்சார்? ஒண்ணுமே இல்லை. ஒரு நம்ம என்ன காலத்துல ஒரு கிரிமினல் குற்றங்களும் அவர் மேல இல்லை. அவர் சொன்ன வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ், லா மஅபூத இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் இபாதத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை. இன்னைக்கு நம்ம எல்லாரும் சொல்ல தயங்குறோம், நம்ம அதை வந்து உறுதியா சொல்ல மாட்டோம். நான் என்ன சொல்லுவான், நான் எல்லாத்துலேயும் போயிடுவேன், நான் எல்லாத்தோட சேர்ந்துருவேன், எனக்கு அப்படி பாகுபாடெல்லாம் இல்லை, காரணம் எனக்கு எல்லாரும் வேணும். நம்ம என்ன செய்யறோம், உலகத்துக்காக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு பக்கம் ஷிர்கு பண்றவன் கூட இருப்பான், இன்னொரு பக்கம் தௌஹீதிலே இருப்பான். இந்த நிலைப்பாடே தப்பு. எப்படிப்பட்ட நிலைப்பாடு? இறை தூதர்களோட நிலைப்பாடே கிடையாது. நடுநிலைங்கிற ஒரு நிலை இல்லை. ஒன்னு சத்தியத்தினுடைய நிலை, இல்லைன்னா பாத்தினுடைய நிலை. இதுக்கு ரெண்டுக்கு இடையில ஒரு நிலை இல்லை. நடுநிலைங்கிறது யாரோட நிலைப்பாடு? முனாஃபிக்களோட நிலைப்பாடு. காரணம் என்ன? அவங்க அவங்களோட கொள்கை வெளியில சொல்ல தைரியம் இல்லை. அதனால நினைச்சுவாங்க மூமின்கள் கூட இருப்பாங்க, உள்ளத்துல அவங்க வந்து குஃப்ரோட இருப்பாங்க. இப்ப இந்த முஹர்ரத்துல நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் அதுதான். அது அல்லாஹ்வுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்றதுக்கு உண்டான மனநிலையை நாம் உண்டாக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும். நம்மளோட உள்ளத்துல கிபிருங்கிற ஒரு நோய் இருந்தால் அந்த நோயை நம்ம அழிச்சிட்டே இருக்க வேண்டும். காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் கிபிர் இருந்தால் அவன் சொர்க்கத்துல போக மாட்டான். மற்ற எல்லாம் இருக்கட்டும், அவன் சொர்க்கத்தை போறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. அவ எந்த அதனாலதான் நீங்க பாருங்க, சூரத்து ஃபாத்திஹால ஆரம்ப வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அல்ஹம்துலில்லாஹ். என்ன வார்த்தை? நம்ம சாதாரணமா சொல்லிட்டு போவோம், ஆனா அந்த அல்ஹம்துலில்லாஹ்க்கு வர்றதுக்கு பல வருஷம் எடுக்கும். எல்லா புகழும் அல்லாஹ்க்கு தான், தான் அர்த்தம். ஆனா கொஞ்சம் புகழ் எனக்கு வேணும், கொஞ்சம் அல்லாஹ் கொடுத்துருவோம். கொஞ்சம் புகழ் என் குடும்பத்துக்கு வேணும், கொஞ்சம் அல்லாஹ் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மனநிலை தான் நானும் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. எல்லா புகழும் அல்லாஹ்க்கு தான். நமக்கு வாழ்க்கையில ஒரு வெற்றி வந்தா அது காரணம் என்ன? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தந்திருக்கிறான், அதை எப்போ வேணாலும் அவன் எடுத்துடலாம். அந்த மனநிலை கொடுத்த வந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? அல்லாஹ்வை அங்கீகரிக்க முடியும். அது இல்லாத வரைக்கும் என்ன ஆகும்னா அல்லாஹ்வோடு உள்ள தொடர்பு அவனுக்கு குறைஞ்சிட்டே இருக்கும். ஷைத்தான் அவன் கூடயே இருந்து கொண்டிருப்பான் இல்லையா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொன்னா என்ன அர்த்தம்? அவுது பில்லாஹ், நான் வந்து அல்லாஹ்வோடு சேர்ந்து நிற்கிறேன் என்றுதான் அவுதுங்கிறதுடைய அர்த்தம். அவுதுங்கிறதுக்கு அல்லாஹ்வோடு சேர்ந்து நிற்கிறேன். மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானிடத்தில் நான் தூரமா நிற்கிறேன். ஷைத்தான் என்ன செய்வான்? நம்மளை நரகத்தில் தான் கொண்டு போய் போடுவான். அவனுடைய இறுதியான அவன் வழியில் ஒருத்த பயணித்தால் அவனோட முடிவென்ன? நரகம்தான். அதுதான் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வரலாறுல நமக்கு சொல்லித் தர்ற பாடம். நாம் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய இறை தூதர்களுடைய வழியில ஹிஜ்ரத்துடைய பாடங்கள்ங்கிறது அதான், எல்லாத்தையும் விட்டு உள்ள பயணங்கள். அதெல்லாம் இந்த முஹர்ரத்தில் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறது. இது போன்ற வரலாறுகள் நம்மளுடைய காலகட்டத்தோடு சேர்த்து நாம் படிக்க வேண்டும். வரலாறுகள் வெறுமனே வரலாறாக படிச்சுட்டு போனால் ஒன்றுமே பிரயோஜனம் இருக்காது. அது இந்த காலகட்டத்துக்கு எப்படி பொருந்தும், இந்த காலகட்டத்தில் நாம் அதிலிருந்து என்ன படிப்பினை பெற வேண்டும் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அருள் செய்வானாக.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதுல் கஹார் அல் அசீஸில் ஜப்பார் வாஃபிரி தம்பி வகாபில் தோப். அன்பார்ந்த சகோதரர்களே, முஹர்ரம் என்ற மாதம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகின்ற பாடம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது குர்ஆன் கூறுகின்ற பாடம் இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா என்ற பாடம் தான். மீண்டும் அல்லாஹ் தஆலா ஃப இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயம் உறுதிதான். மனுஷனுக்கு வந்து வெற்றி பெற வேண்டுமானால் கஷ்டத்திற்கு பிறகுதான் வெற்றி. மீண்டும் அல்லாஹ் தஆலா கஷ்டத்துக்கு பிறகுதான் வெற்றி. கஷ்டம் இல்லாமல் சிரமம் இல்லாமல் நீங்கள் வெற்றி பெறலாம் என்று நினைத்தீங்கனால் தப்பு என்று பல இடத்துல அல்லாஹ் சொல்றான். அம் ஹசிப்தும் அன் ததுகுலல் ஜன்னா வலம்மா யஅத்திக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வல் அர்ரா வஸுல்சிலு. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு வந்த கஷ்டங்கள் சிரமங்கள் வராமல் நீங்கள் சொர்க்கத்திலே நுழைந்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? அவர்களுக்கு வந்த துன்பங்கள் சிரமங்கள் அதிர்வுகள், அல்லது ஜில்சால் அதிர்வு, பூமிக்கு ஏற்படுற அதிர்வுல இருக்கிற ஜில்சால் எது வரைக்கும்? ஹத்தா யகூல், அவர்கள் கூறுகிற வரைக்கும். இது ஹத்தா யகூல் ரசூல வல்லதீனமாகும், தூதரும் தூதரோடு கூட இருந்தவர்களும் சொல்ற வரைக்கும். மத்தா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எப்ப கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய உதவி உதவின்னு சொல்றீங்களே, எப்போ கிடைக்கும் என்று சொல்ற அளவுக்கு அவங்களுடைய துன்பங்கள் அதிகமாக இருந்துச்சு. இது எதுக்கு அல்லாஹ் நமக்கு படிச்சு தர்றான்? சிரமத்தில் ஒரு மனுஷன் வந்து சோர்ந்து போயிடக்கூடாது. அல்லாஹ் சொல்ற வலா தஹினு வலா தஹ்சனு, நீங்கள் சோர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள். அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக வாழ்ந்தால் உங்களுக்கு தான் வந்து வெற்றி, நீங்கள் தான் உன்னதமானவர்கள். நம்மளை பற்றி நம்ம தவறாக பேசிடக்கூடாது. தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மையினர்கள், இந்த வார்த்தை எல்லாம் ஒரு முஸ்லீமுக்கு பொருந்தாது. இதெல்லாம் நம்மளே நம்மளே தாழ்த்திக்கிற வார்த்தைகள் தான். நம்மளை பற்றி அல்லாஹ் சொல்றது நீங்கள் உயர்ந்தவர்கள், சிறந்தவர்கள், ஹைர் உம்மத். அல்லாஹ் தர்ற வார்த்தையை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் இல்லையா? முஸ்லீம்கள் எந்த விஷயத்திலையும் குறைந்தவர்கள் அல்ல. கல்வியில குறைந்தவர்களா, பொருளாதாரத்தில் குறைந்தவர்களா, மக்கள் தொகையில குறைந்தவர்களா, எதுலையும் இல்லை. அப்ப இது எதுக்கு அந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்த வேண்டும்? அல்லாஹ் சொல்ற வார்த்தையை நம்ம எடுத்துக்க வேண்டும். சில அரசியல் சூழ்நிலைகள் காலங்களால் நம்ம பயன்படுத்தி இருக்கலாம், அது வேற விஷயம். நான் சொல்றது அல்லாஹ் சொல்ற என்ன வார்த்தைகள் தான் நம்மளோட வாழ்க்கை என்பது. நம்ம என்ன பயன்படுத்துகிற வார்த்தைகள் இருக்கோ அதுபடி தான் நம்ம வாழ்ந்துட்டே இருக்கும் என்பதனால தான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் உன்னதமானவர்கள், நீங்கள் சிறந்தவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சமூகத்தை பார்த்து சொல்றது, அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். இரவோடு இரவா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களை பாதுகாத்தான் இல்லையா? அது வரைக்கும் நீங்க பாருங்க, ஒரு ஆத்தை கடந்து செல்லணும்னா ஒரு போட்டு வேணும், படகு வேணும், ஏதாவது ஒரு வசதிகள் வேணும். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசதிகளை எதுவுமே பயன்படுத்த சொல்லாம உலகத்தில் அதுவரைக்கும் நடக்காத ஒரு நிகழ்வு, ஒரு கைத்தடியை வைத்து ஆத்துல அடிச்சா அது ரெண்டாக பிளந்து விடுமா? அதுல ஒரு வழி உருவாகுமா? எந்த லாஜிக் அது?
லாஜிக்கு இல்லையே, சயின்டிஃபிக்கா இல்லையே. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னா, சயின்ஸ் எல்லாம் நீங்க கண்டுபிடிச்ச அற்பமான அறிவு, அதுக்கு மேல ஃபௌக குல்லதி இல்மின் இல்மா, எல்லா அறிவுக்கும் மேல அறிவு இருக்கு, எல்லா அறிவுக்கும் மேல உள்ள அறிவு அல்லாஹ் காட்டினா அதை எப்ப அல்லாஹ் செய்வா? அல்லாஹ் சொல்ற ஒரு வார்த்தை இருக்கு, வமன் யத்தகில்லா, உங்களுக்கு தக்குவா இருந்தா யஜ்அல் லஹு மஹ்ரஜா, உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய எக்ஸிட் வழிகளை அல்லாஹ் திறப்பான். அந்த வழிகளை அல்லாஹ் திறந்து விட்டான். ஒரே வழி, நீங்க அல்லாஹ் யோசிச்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்கின்ற வரலாறு. ஒரே வழிதான், அந்த வழியில ஒரு சமூகம் பாதுகாக்கப்படுது, அதே வழியில ஒரு மோசமான சமூகம் அழிக்கப்படுது. ஒரே வழிதான், ரெண்டு வழி கிடையாது. அவங்க கடந்து போறாங்க. அதே குர்ஆன்ல தரீக்குன் யாபிஸ், காஞ்சி போன ட்ரையா இருக்கக்கூடிய வழிதான், தண்ணி ஒரு சொட்டு கூட கிடையாது. நல்ல வழி உருவாயிடுச்சு, நமக்கு தெரியாத வழியா இருக்குதுன்னு அவங்க பயணிக்கிறாங்க. அது அவங்களுக்கு கடைசியான வழியா மாறுது. இது எதுக்கு அல்லாஹ் நமக்கு படிச்சு தர்றான்? அல்லாஹ் கூட ஒரு மனிதன் பயணிக்க ஆரம்பித்தால் அவனுக்குள்ள வழியை அல்லாஹ் திறப்பா. அது நீங்க யோசிச்சோ நான் யோசிச்சோ கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மட்டும் டியூட்டி தான் என்பதை அல்லாஹ் நமக்கு படிச்சு தர்றான். அந்த பாடத்தை இந்த முஹர்ரத்திலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய நல்லடியார்களில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.